ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேர்களையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். கந்த புராணம். 1. சம்பவ காண்டம். அதில் 23. வாயுதேவனுக்கு ஒரு வேலை. நவரத்தின அரண்மனை அந்தப்புரத்தின் பொன்மயமான அரியணை மீது புத்திளம் மனைவியான பார்வதி தேவியோடு பரமசிவன் கம்பீரமாக அமர்ந்திருந்தார். அப்போது பார்வதி தேவியோ ஈஸ்வரனிடமிருந்து தான் வேறுபடாதவளாக இருந்தாலும் கூட பெண்களின் இயற்கையான சுபாவப்படி தன் கணவருக்கு சற்று தொலைவிலேயே நாணப் புன்முறுவலோடு உட்கார்ந்திருந்தாள். அப்போது புதுமணப் பெண்ணான அவளை பல முகங்களைக் கொண்ட கணாதிபர்களும் சப்த மாத்ருக்களும் கேலி செய்து விளையாடினார்கள். அதனால் அதி வெட்கமடைந்த பார்வதி தேவி உள்ள கிறுகிறுப்புடன் தலைகுனிந்து கொண்டாள். ஆனால் ஆரம்பத்தில் இப்படி வெட்கி தலை குனிந்திருந்த அவள் நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக நாணத்தை கைவிட்டு தன் பதியான பரமசிவனிடம் மனம் விட்டு பேசியும் பழகியும் வரலானாள். இவ்வாறாக நீண்ட நாட்களுக்குப் பிறகு அந்த ஈஸ்வர தம்பதிகள் விந்தையான உத்தியான வனங்களிலும் நந்தவனங்களிலும் இஷ்டம்போல் ஆடிப்பாடி திரிந்து மன மகிழ்ச்சியோடும் ஆனந்த களிப்போடும் விளையாடி மகிழ்ந்தார்கள். அதனால் சகல உலகங்களிலும் ஆண் பெண் காதல் கேளிக்கைகளும் சிருங்கார குறும்புகளும் பெருகிப் பரவின. சிவபெருமானால் சாப விமோச்சனம் அளிக்கப் பெற்ற மன்மதனும் தன் மனைவியான ரதிதேவியோடு மோகக் கேளிக்கைகளை ருசித்த வண்ணமே மூவுலகங்களையும் தன் காமபாணங்களுக்கு வசமாக்குவதில் முனைந்தான். சிவபெருமானின் திருக்கல்யாண வைபவத்தை கண்டு களித்த பிறகு ஈஸ்வரனின் கட்டளைப்படியே விஷ்ணு முதலான தேவர்களும் தவசிரேஷ்டர்களாகிய முனிவர்களும் தங்கள் தங்கள் உலகங்களுக்குச் சென்றார்கள். ஆனால் சூரபத்மனிடம் கொண்டிருந்த அச்சத்தினாலும் அவனுடைய ஹிம்சைகளைப் பொறுக்க முடியாததாலும் அவர்கள் அனைவரும் மகாமேரு குகைக்கு ஓடோடியும் சென்று அங்கேயே தங்கியிருக்கலானார்கள். அப்போது விருத்தாசுரனைக் கொன்றொழித்த தேவேந்திரன் கலைமகளின் பதியான பிரம்ம தேவனையும் திருமகளின் பதியாகிய திருமாலையும் வணங்கிவிட்டு, பகவானாகிய விஷ்ணுவே, பிரம்மாவே, நமக்கு இடைவிடாமல் ஹிம்சை கொடுத்து வரும் அந்த சூரபத்மனை அழிப்பதற்காக சுப்பிரமணியர் என்னும் ஒரு குமரனைப் பெற்றுக் கொடுப்பதாக சிவபெருமான் நமக்கு முன்பு வாக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் மெய்ம்மையின் வடிவினரும் மெய்யான வார்த்தைகளை உடையவருமான அந்த பரமசிவனுடைய வாக்குறுதியும் இப்படி தாமதமாகிக் கொண்டே வருகிறதே. நாம் அனைவரும் அதிருஷ்ட ஹீனர்கள், துர்பாக்கியசாலிகள். அதனால்தான் நமக்கு இப்படிப்பட்ட கஷ்டங்களும் பெருகுகின்றன. அதற்கு அந்த பரமேஸ்வரன்தான் என்ன செய்வார்? ஆனால் சூரபத்மன் முதலான அவ்வசுரர்களோ பெரும்பேறு பெற்றவர்கள். அவர்கள் அனைவரும் சர்வேஸ்வரனாகிய பரமசிவனையே தஞ்சமடைந்திருக்கிறார்கள். அப்பெருமானையே சதா சர்வ காலமும் தங்கள் மனதில் இருத்தித் தியானித்து வருகிறார்கள். இப்போது நம்முடைய நிலைமைதான் நடுவாந்திரத்தில் இருக்கிறது என்று முறையிட்டான். உடனே திக்பாலகர்களும் முனிவர்களும் தேவேந்திரனைப் போலவே தாங்கள் படும் கஷ்டங்களை எடுத்துக் கூறலானார்கள். அவற்றையெல்லாம் கேட்ட பிரம்மதேவன், தேவர்களே, பரம தயாநிதியான பரமசிவனை நாம் மறுபடியும் வணங்கி வழிபட வேண்டும். சகலலோக நாயகரான அப்பெருமானுக்கு தேவர்களும் அசுரர்களும் மற்றும் சராசராத்மகமான உலகமும் சரிசமமானதுதான். இப்போது பர்வதராஜ குமாரியான பார்வதி தேவியோடு அந்த பரமேஸ்வரர் தம் அந்தப்புரத்தில் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? அதைத்தான் நாம் தெரிந்து கொள்ள முயல வேண்டும். அவருடைய இருப்பிடத்திற்கு நம்மில் யாராவது ஒருவரை அனுப்பி அதை தெரிந்து கொண்டால் அதன் பிறகு மேற்கொண்டு யோசனைகளில் ஈடுபடலாம் என்று கூறினார்.
அதைக் கேட்டதும் திருமாலும் தேவேந்திரனும் அதுவே நல்லது, மிகவும் நல்லது என்று கூறி ஆமோதித்தார்கள். உடனே மகாவிஷ்ணுவும் தேவேந்திரனும் வானத்தில் தோன்றிய வாயு பகவானை தங்கள் முன்னிலையில் வரவழைத்தார்கள். பிரம்மதேவன் அந்த வாயுதேவனை நோக்கி, வாயுதேவனே, இங்கு கூடியிருக்கும் நாங்கள் அனைவரும் அசுரர்களால் பெரிதும் அவதிக்குள்ளாகி வருந்தி எங்கள் கைப்பொருட்களையும் பதவி அந்தஸ்துக்களையும் இழந்த நிலையில் வெறும் சரீரத்தை மட்டும் தாங்கிக் கொண்டு நீண்ட காலமாக வாழ்ந்து வருகிறோம். அந்த அசுரர்களை அடக்கி ஒழிப்பதற்கு பரமசிவனிடம் பிறக்கப் போகும் குமரன் கந்தன் ஒருவனுக்குத்தான் சக்தியுண்டு. அந்த மகேஸ்வரன்தான் தம் மனைவியான பார்வதி தேவியின் மூலமாக கந்தனை குமாரனாக உற்பத்தி செய்ய முடியும். உலகத்தில் ஆக்கல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல் எனப்படும் ஐந்தொழில்களையும் செய்து வரும் அந்த பரமேஸ்வரன் தம்முடைய அந்தப்புரத்தில் பார்வதி தேவியாரோடு நீண்ட காலமாக தங்கியிருந்து என்ன செய்து வருகிறார் என்பதை நீதான் அங்கு சென்று அறிந்து கொண்டு வரவேண்டும். சதா காலமும் எத்திசையிலும் சுற்றித் திரிந்து கொண்டிருக்கும் காற்று தேவனே, இந்த உலகிலுள்ள சகல ஜீவராசிகளுக்கும் நீதான் உயிர் மூச்சாக இருந்து வருகிறாய். அந்த பரமசிவனுக்கு சிறந்த உடலாகவும் நீதான் விளங்கியிருக்கிறாய். உன்னை பற்றி வேதத்தில் கூட விரைந்து செல்பவன் என்று கூறப்பட்டிருக்கிறது. ஆகையால் உன்னுடைய இயற்கையான சுபாவப்படி விரைந்து சென்று அசுரர்களால் வதைக்கப்பட்டு வாடி வருந்தும் எங்களுக்கும் மூவுலகத்திற்கும் நன்மை செய்ய வேண்டும் என்று கட்டளையிட்டார். எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர், கேட்போர், நினைப்போர் யாவரும் பசு, பத்தினி, உறவினர், புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க.
இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.